அப்படியே வண்டி வாங்கினா
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, வா, வா. நீ சைடில் வந்துரு, நீ ஓடுறதே வந்துரு.
உள்ள வேண்டாம், உள்ள வேண்டாம்.
உங்களுக்கு தான்.
உள்ள விடுவா.
செட் பண்ணிட்டு போயிடுவோண்ணா.
அண்ணா இப்படி வாங்க அண்ணா.
தலையா தலையா யார் தலையா போட்டு அமுக்கு.
இது மேலே இது மேலே
துணி கொடுறா.
நீ இன்னொரு ஆங்கிள் போ, நான் இங்கே தான் எடுத்துருக்கல. எதுக்கு ரெண்டு ஆங்கிள்? மேலே போ, மேலே இருந்து போ. அவன் ஆடு மாடு தூக்கி போ.
ஏ ராஜ்குமார், ராஜ்குமார், ராஜ்குமார் எடுக்கல நீ அங்க? ஏங்க க்ளோஸ் போலியா நீ? எதுவும் சொல்ல மாட்டான் ராஜ்குமார்.
இந்த இடம் கடைசியாக பாருங்க.
எஃபெக்ட் அதில் மேரிஜ்
நோக்கம் உங்களுக்கு தெரியாதா என்ன? மேய்ச்சல் நிலம்
சார் இந்த எல்லாம் வந்துருக்கோமா சார்?
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் ஆடு மாடோடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசுனீங்கன்னா நிஜமாவே இவ்வளவு மாடுகள் இருக்குன்னு
Wireless wireless
கை மட்டும் தானே.
எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு திட்டமிட்டிருக்கீங்களா? என்ன நோக்கம்?
இது குறைவு தானே
wireless wireless
வச்சிடலாமா?
மாடு. இது வந்து மிக குறைவான எண்ணிக்கை தான்.
Athirajan mic பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்க வாங்க தலைவா, மைக் எடுத்துட்டு வாங்க.
நிறைய மாடுகளை நம்ம இழந்துட்டோம். மேய்ச்சல் நிலம் இல்லாதனால அது பராமரிக்க முடியாமல் அடி மாடுகளை
தலைவர் கொஞ்சம் கேமரா பின்னாடி.
தலைவா கொஞ்சம் பின்னாடி வாங்க தலைவா.
கேரளாவுக்கு மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றப்படுது. அவங்களுக்கு ஒரு சாதாரண அற்ப உயிராக தெரியுது, அப்படி இல்லை.
அக்கா ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணுங்க.
ஆதியில் நாங்கள் காடுகளில் வாழ்ந்ததிலிருந்து எங்களோடு வாழ்ந்து வருகிற நம் கலாச்சாரத்தோட ஒன்றிய ஒரு உயிர் ஆடும் மாடும்.
மணி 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 மணி
உலகத்தில் எத்தனையோ இனங்கள் ஆடு மாடுகளுக்கென்று பட்டி வைத்த ஒரு இனம் வந்து தமிழ் பேரினம் தான்.
கொஞ்சம் பின்னாடி வந்து கரெக்டாக இல்லை அது ஓகே தர
உங்களுக்கு தெரியும். அறுவடைக்கென்று ஒரு திருநாள் வச்சு கொண்டாடினவனும் தமிழன் தான்.
கொஞ்சம் பின்னாடி வந்தால் கிடைக்கும் சார்.
எங்கள் குடும்பத்தில் ஒருவராக தான் இந்த ஆடு மாடுகளை நாங்கள் பார்ப்போம். உங்களுக்கு செல்லமாக பெயர் வைத்து அழைப்பது பார்த்துருப்பீங்க. அப்படிதான் எங்கள் வாழ்க்கை முறை இருக்கு. ஆடு மாடுகள் இல்லாத வேளாண்மை இல்லை, தற்சார்பு வாழ்க்கையும் இல்லை, பொருளாதாரம் இல்லை. வேளாண்மை என்பது என் அன்பு சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு தொழில் அல்ல, தொழில் அல்ல. ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி கிடையாது, அக்ரிகல்ச்சர் தான். அக்ரி இண்டஸ்ட்ரிலாம் கிடையாது. கல்ச்சர், கலாச்சாரம், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய கலாச்சாரத்திலிருந்து தான் கல்ச்சருங்கிற சொல்லே வருது. அது எங்களுடைய வாழ்க்கை முறையில பின்னி பிணைந்த உயிரினங்கள் தான் இந்த உயிரினங்கள். மாடுனா செல்வத்தை குறிக்குது. அதனாலதான் வீட்டுக்கு வர மருமகளே மாட்டு பெண் சொல்றது காரணமே அதுதான். அது சில அதிமேதாவிகள் என்ன மாடு செல்வம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க. எங்க அப்பா தெளிவா பேசுறாங்க. இது மேய்ச்சல் மாடுகள், இது கிடை மாடுகள், இது போக மலையில மேய்கிற மலை மாடுகள் இருக்குது, பலதரப்பட்ட மாடுகள் இருக்குது, பல வகைகள் இதில். இப்போ அது இப்படியே போனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எருமை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்னா எருமை இல்லை வருது. மொத்தமாக ஒரு 5-6 எருமை தான் இருக்குது. அதில் 2 எருமை தான் எங்களுக்கு கிடச்சிருக்குதுப்பா. எருமையே அழிஞ்சு போச்சு. இந்தியா வந்து அதிகமாக கறி, மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்து அதில் 64 விழுக்காடு எருமை மாட்டுக்கறி தான் ஏற்றுமதி செய்யுது. பாலில் முதலிடத்தில் இருக்குது. அந்த பாலை ஏற்றுமதி செய்கிறது எருமை மாட்டு பால் தான். ஆனால் எருமையை வளர்க்குறது, அதை பேசுறது அவ்வளோ இழிவாக தெரியுது. கறியிலே சுவையான கறி எருமை மாட்டு கறின்னு தான் வெளிநாட்டுக்காரம்பரம் வாங்கி சாப்பிட்றான். அந்த 64 விழுக்காடு கறியும் உத்தரப்பிரதேசம் மாநிலம் அனுப்புது. 100 விழுக்காட்டில் 64 விழுக்காட்டை உத்தரப்பிரதேசமே அனுப்புது. அதில் எருமைக்கறி தான் அதிகம். ஆனால் இங்கே அதை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது எல்லாமே. இப்போ இது வெண்மை புரட்சின்னா மாடு இல்லாத பால் வருதா, பால் இல்லாமல் வெண்மை புரட்சி வந்துச்சே. சும்மா ஒரு பால் ஒரு இழி சிந்தனை வந்து ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம். இதெல்லாம் வந்து படிக்காதவன் செய்யறதுன்னு ஒரு பொது புத்தியில ஏற்றி அதை வந்து அது இவ்வளவு தூரம் அழிஞ்சு போச்சு. இப்போ அதை ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் தான் இந்த வேலையை நாங்கள் செய்ய தொடங்குறோம். இப்போ மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு நீங்கள்லாம் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இல்லது ஜெர்மன், இந்த மாதிரி டென்மார்க், இந்த நாடுகள்லாம் சாலையில் நீங்கள் பயணித்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்களில் மாடுகள் ஆடுகள் மேய்ந்து கொண்டு இருப்பதை நீங்கள் அழகாக பார்க்க முடியும். அந்த மாதிரியெல்லாம் இந்த நாட்டில் ஏதாவது இருக்கா? குறிப்பாக பீகாரில் இருக்குது, அந்த இதில் இருக்குது. நாங்கள் பஞ்சாப்ல எல்லாம் போனால் நீங்கள் நிறைய மேய்ச்சல் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்ஞ்சு கொண்டு இருக்கிறத பார்க்க முடியும். கேரளாவில் கூட மேய்ச்சலுக்கு நிலம் இருக்குது. சுத்தமாக இல்லாதது, அதை பற்றி கவலையே படாத நாடு நம்ம நாடு தான். இந்தியாவில் இந்த பீஃப் இந்த இதில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிறது இல்லை. அதில் எருமாட்டுக்கறியில் கேரளா, ஆந்திரா, நேற்று வந்து தெலுங்கானா, பீகார், பஞ்சாப், எல்லா உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலமும் இடம்பெறுது. தமிழ்நாடு அதில் இல்லை. பாருங்க, பாலின் சந்தை மதிப்பு மட்டும் 1,38,070 கோடி இருக்குது ஒரு ஆண்டு. சாராயம் எவ்வளவு? 50,000 கோடி தான். ஆனா அதுல காட்டுற முக்கியத்துவத்தை இந்த பால் பொருளாதாரத்துல அவங்க காட்டுறதில்லை.
சார், இப்போ இந்த மாநாடு என்ன டிமாண்ட் சார் வைக்க முடியும் கவர்மெண்ட்டுக்கு நீங்க இப்போ?
அது சொல்லுவாங்க, மேய்ச்சல் நிலம் வந்து அதுக்கென்று மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கணும். மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருக்குது. அந்த மேய்ச்சல் நில புறம்போக்குகளை அதை இந்த புறம்போக்குகளை ஆக்கிரமிச்சு வச்சிருக்குது, அதை மீட்கணும். மலையடிவாரங்கள் நீங்க முதல் முதலா நாங்க எங்கே மாடு வளர்க்க தொடங்கணும், ஆடு மாடு காடும் காடு சார்ந்த இடம். என்னைய அதே காட்டுக்குள்ளே நுழையாதுன்னு தடை போட்டா அப்படி இல்லை. இப்பதான் நாங்க ஆடு மாடுகளை மலையில ஏறி மேய்க்கிறோமா, மலங்காடுகளுக்குள்ள மேய்க்கிறோமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா நாங்க மேய்ச்சி வாரோம். திடீர்னு தடை சட்டம் போட்டு புலியை காப்பாத்துறேன், வனவிலங்குகளை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எப்படி இருக்கு பாருங்க. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா மேய்ச்சா அது என்ன இப்ப 2021 தான் இவ்வளவு கடுமையான தடை சட்டம் வருது. அந்த மலை மேல ஏத்தியே மேய்க்கக்கூடாதுன்னு தடை சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது புலிகள் காப்பகம்ங்கிறாங்க.
பத்தி தனிநபர் தொடர்ந்த வழக்குல
தனிநபர் தொடர்ந்த வழக்கு, அவர் அப்ப அந்த திருமுருகன், தீரன் திருமுருகன் வந்து இப்ப எங்க கட்சியில தான் இருக்காங்க.
ஆ
அவர் தொடர்ந்த வழக்குல நம்ம எழுப்புற கேள்வி என்னன்னா, இப்ப நாங்க இத்தனை கேள்விகளை இப்ப மக்க வைக்க போறேன், இதுல ஏதாவது ஒரு கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருக்கணுமா இல்லையா?
ஆ
ஏன் வைக்கல? இப்ப நான் செய்யற தர்க்கத்தை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருந்தாருன்னா அந்த தடை வந்திருக்குமா?
என் கேள்விக்கு பதில் இருக்கா? அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு நேத்துலயே ஆதியில் காடுகள்ல மலைகள்ல இருந்து இடம்பெயர்ந்து வந்து காடுகள்ல நாங்க தங்கி வளர்க்கும் போது வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்து உண்ணலாம்னு முடிவு பண்ணும் போது நாங்க வளர்க்க ஆரம்பிச்சோம். அந்த இடம் எது? அந்த இடம் மலையடிவாரத்தில் காடும் காடு சார்ந்த இடமும் தானே. அந்த இடத்திலேயே எனக்கு அந்த காட்டுக்கு சொந்தக்காரன் அங்கேயே வாழ்ந்த என்னை உள்ள நுழையாது நீ சொன்னா எப்படி? எப்படி நீங்க சொல்லுங்க? நான் வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த விலங்கை நான் வேட்டையாடி உண்டதை வளர்த்து உண்ணலாம்னு முடிவெடுத்து ஆடு மாடுகளை வளர்த்தேன். அங்க இருந்து காடு நாடு உங்களுதுன்னா காடு என்னதுல்ல, அதை தானே மாடு ஆடும் கேட்கும். நீ எப்படி நீ சொல்ற? நீ உழைச்சு உன் நாட்டுக்கு வரி கட்டுற, உழைச்சு நீ வரி கட்டுற. நான் உயிரை கொடுத்து என் உடலை கரியாய் கட்டுறேன், என் உடலை கரியா கட்டுறேன். 30,000 கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். இந்த 24ல மட்டும் 30,000 கோடி இந்த பீஃப் எக்ஸ்போர்ட்ல வருது.
பேட்டி கொடுக்குறாரு சார், இந்த லிங்க்ல எடுத்துக்கோங்க. Right sir.
சொல்லுங்க, நான் என் ரத்தத்தை பாலா முறிச்சு உங்களுக்கு தர்றேன். அதுலதான் நீங்க 13.5 லட்சம் கோடி உங்களுக்கு வருமானம் வருது. இந்தியாவுக்குள்ள 13.5 லட்சம் கோடி வருமானம். அப்புறம் நீங்க எங்களை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க பால் இல்லாம ஒண்ணும் இல்லை, பாலாடை கட்டி, பால் கோவா, நெய், சீஸு எல்லாம் சொல்றீங்க, தயிர், மோர், வெண்ணெய் அதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறதானே இப்ப கேள்வி. அதுக்கு தான் மாநாடு.
Okay sir.
பாவங்க, எனக்கு பேச வருது பேசுறேன், அவனுக்கு பேச வரல, அவனுக்காக நான் பேசுறேன்.
Okay sir, thank you sir.
இந்த திருப்பரங்குன்றம் கோயில்ல தமிழ் குடும்பம் இது பண்ணக்காண்டி அர்ச்சகர்கள் தள்ளி விட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ இப்போ ஓடிட்டு இருக்கு.
அர்ச்சகர்கள
அந்த சத்தியபாமான்னு சொல்லிட்டு கரூர் சித்தர் வழிபாடு இதுல வந்து பண்ணவங்க தமிழ்ல அர்ச்சனை இது பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. யாரும் தள்ளி விட்டாங்களே.
ஆமா, நம்ம அம்மா தள்ளி விட்டாங்களா? அது விடத்தானே செய்வாங்க. நீ மறுபடியும் அதுக்கு ஒரு சண்டை போடணும். நாங்க இதெல்லாம் உலகத்துல பாருங்க, இவ்வளவு இத்தனை நூறு ஆண்டுகள் ஆயிடுச்சு, இவ்வளவு தீண்டாமை ஒழிப்பு பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. ஒரு கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை அண்ணனை நீங்க கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரையும் ஏத்துறீங்க, அவரை ஏத்த மாட்டேங்கிறீங்க. கேட்டா நீங்க இது சமூக நீதி காத்தம்மன், சகோதரத்துவம் காத்தம்மன்ங்கிறீங்க. நாங்க முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க. இது இந்த தீண்டாமை இந்த நூற்றாண்டுலையும் தொடருது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அவ்வளவு பெரிய தலைவருக்கே அந்த நிலைமைன்னா சாதாரண குடிகளுக்கு என்ன நிலைமை இருக்கும்னு பாருங்க.
Okay sir, thank you sir. Thank you.
அப்படியே ஒன்று
என்னங்க இந்த கால்நடைகளுக்கு, ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நில உரிமைக்கு தான் இந்த மாநாடு நடக்குது. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு. பல நாடுகள்ல எல்லாம் மேய்ச்சல் நிலங்கள் கோடிக்கணக்கான ஹெக்டேர்ல இருக்குது. இப்போ ஒரு சின்ன நாடு பிரேசில் மாதிரி நாடுகள் எல்லாம் 2 கோடி ஹெக்டேர் மேய்ச்சல் நிலம் இருக்குது. கன்னியாலெல்லாம் 1 கோடி ஹெக்டேர் இருக்குது. இங்கே வந்து 1.7 கோடி ஹெக்டேர் தான் இந்தியாவிலே இருக்குது. அது குறிப்பாக 12 லட்சம் ஹெக்டேர் தான் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ அதில் 12 லட்சம் ஹெக்டேர் இருக்குதா மேய்ச்சல் நிலமா? அவங்க சொல்கிற கணக்கில் இருக்குது. இல்லை 50-60 விழுக்காடு ஆக்கிரமிக்கப்பட்டு மலையடிவாரங்கள்லையும் நாங்கள் ஆடு மாடு கொண்டு மேய்க்கக்கூடாது, சமவெளிகளையும் மேய்க்க முடியாது. அதெல்லாம் ஆக்கிரமித்து நீங்கள் வீட்டு மனைகளாகவும் தொழிற்சாலைகளுக்கு சிப்காட் தொழிற்சாலை தொடங்குறேன், அந்த தொழிற்சாலை தொடங்குறேன்னு எல்லா நிலங்களையும் எடுத்துக்கிட்டா இப்போ வாயுள்ள நாங்கள் போராடி அதை தடுக்கிறோம். வாயற்ற உயிரின, பேச்சும் திறனற்ற உயிரினங்களாக இருக்கிற ஆடு மாடுகள் என்ன செய்யும் சொல்லுங்க? இப்போ அவங்க அந்த அவர்கள் உணர்வுகளோடு இருக்கிற ஒரு நியாயமான கோரிக்கை வச்சு தான் இந்த மாநாடு நடக்குது. இப்போ அவர்களுக்காக பேசுறதா அது பேசுவேன், என்னென்ன கோரிக்கைன்னு வச்சு பேசுவேன். அப்போ நீங்கள் அதை கேட்கலாம். வேற
யாருமே எடுக்காத இந்த ஒரு இது வித்தியாசமா எடுத்துக்கலாம்.
யார் எடுப்பான்னு சொல்லுங்க. இவர்களுக்கு ஓட்டு இல்லை, அதனால எடுக்கிறது இல்லை.
இல்லை.
ஓட்டுக்காக கவலைப்படுறவன் இந்த வேலையை செய்ய மாட்டான். வாக்குக்காக கவலைப்படுறவன் இதை பற்றி கவலைப்பட மாட்டான். நாங்கள் எங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக கவலைப்படுறவங்க, என் நாட்டுக்காக கவலைப்படுறவங்க. மாடும் ஆடு இல்லைன்னா எங்களுக்கு எப்படி வேளாண்மை இருக்கும்? தற்சார்பு பொருளாதாரம் எப்படி இருக்கும்? நிலம் எங்கே இருக்கும்? வளம் எங்கே இருக்கும்? எல்லாம் இயற்கை வேளாண்மைங்கிறீங்க, ஆர்கானிக் ஃபுட்டுங்கிறீங்க. இயற்கை வேளாண்மையம், பாரம்பரிய உணவு, அதெல்லாம் பெஸ்ட் தெரியுது. ஆடு மாட்டு புழுக்கையும் ஜானி இல்லாமல் இயற்கை உரம் எங்கே இருந்து வரும்? இதில் ஒரு அடிப்படை தெரியாத கூட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறது? என்ன பண்றது சொல்லுங்க?
ஆனா மாநாடு திடல்ல வந்து முன்னாடி மாடு பின்னாடி மனிதர்கள் உட்கார வச்சிருக்காங்க. இதன் மூலமா ஏதாவது சொல்ல
ஒன்றும் இல்லை, மேய போகும்போது அவன் தான் முன்னாடி போவான், நாங்கள் பின்னாடி போவோம். அதனால பால் கறக்கும்போது அவன் தானே முன்னாடி நிற்கிறான், நாங்கள் பின்னாடி நிற்கிறோம். அதனால கொஞ்ச நாள் பின்னாடி இருங்க கொஞ்ச நேரம்னு வச்சிருக்கேன்.
அண்ணா, ஜல்லிக்கட்டை நீங்க தான் ஃபர்ஸ்ட் பேசுனீங்க. அதே மாதிரி இந்த ப்ராப்ளம் மக்கள்கிட்ட போய் சேரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் மக்களுக்கு போய் சேர்க்கணும்னு தான் பாடுபடுறேன். முதல்ல எங்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தேவைப்படுது. அது எந்த ஒரு இதுலேயுமே விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வுங்கிறாரு எங்கள் தலைவர். எங்கள் மக்களுக்குள்ள ஒரு அச்சம் இருக்குது, இதை சட்டம் போட்டாங்க, நம்ம என்ன செய்யறது, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு. நாங்கள் சட்டைக்கு தான், உடலுக்கு தான் சட்டை, சட்டைக்கு உடல் இல்லைங்கிற கோட்பாடு கொண்டவர்கள் நாங்கள். மக்களின் நலனுக்கு தான் சட்டமும் திட்டமும். நீங்கள் மலைகளுக்குள்ள மலங்காடுகளுக்குள்ள நாங்கள் ஆடு மாடு மேய்க்கக்கூடாதுன்னா எண்ணெயிலிருந்துன்னு சொல்லுங்க. 21ல இருந்து அந்த கடும் சட்டத்தை கொண்டாடுறீங்க. அப்ப நாங்க என்னன்னு கேட்கிறோம்னா, எத்தனாயிரம் ஆண்டுகளா நாங்க இந்த வனத்தோட ஒட்டி எங்க வாழ்க்கை இருக்குது. முதன் முதலா நாங்க எங்க ஆடு மாடுகளை மேய்ச்சோம்? காடும் காடு சார்ந்த இடத்துலையும், காடும் காடு சார்ந்த இடத்துல நீ இப்ப கால் வைக்க கூடாது, நீ சட்டம் போட்டா இந்த சட்டத்தை நான் கால் செருப்பால் அடிக்கணுமா அடிக்கக்கூடாதா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க? அதான் அறிவுறுந்த செயலா இருக்கா? அங்க ஆடு மாடு மேய்கிறதுனால அருவி அப்படி உருவாகிறது, அப்படி நீர் வரத்து உருவாகிறது குறைஞ்சி வரும். அவ்வளவு பாதுகாப்பாக நதியை வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க. இந்த ஆடு மாடு தண்ணி குடிக்கிறதுக்கு ஆறுல தண்ணி இருக்கா? நொய்யல்னு ஒரு ஆறு, மாடு குடிக்க முடியுமா? சாக்கடை கழிவையும் சாய கழிவையும் கொட்டி ஆறை மட்டும் கொலை பண்ணிட்டேன். இந்த வைகை ஆறு, வைகை நீர் ஓடுற ஆறா சாக்கடை கழிவு ஓடுற காவாய் அது. ஆறை பாதுகாக்கிற லட்சணம் அது. அருவியை பற்றி கவலைப்படுறவங்க. வன விலங்குகள் பாதுகாப்பற்று போயிரும்னா பல நூறு டன் எடை உள்ள வெடிமருந்துகளை வச்சு கல்குவாரிகளை தகர்த்து தகர்த்து நொறுக்கிறீங்கள, அப்போல்லாம் அந்த வன விலங்குகளை பற்றி கவலைப்படாத நீங்கள் நியூட்ரின ஆய்வை தேனி அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில செய்ய போற நீங்க 50,000 டன் எடையுள்ள வெடிமருந்தை வச்சு தகர்ப்போம்ங்கிறீங்க. அப்போலாம் வனவிலங்குகளின் வாழ்க்கை பற்றி பாதுகாப்பை பற்றி கவலைப்படாத நீங்கள் ஆடு மாடும் போய் அப்புறம் அந்த புல்லை பூண்டை மேயறதுல மழை கட்டுறதா? வனம் பாதுகாப்பு சிதஞ்சிருது. வனவிலங்குகள் இன்னைக்கு நேத்தா இந்த வனவிலங்குகளுக்கு இந்த ஆடு மாடுகளுக்கும் தொடர்பு எத்தனாயிரம் ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள். எங்க அப்பா வாழ்நாள் முழுக்க நம்மால் ஒரு கத்தி சத்தான அந்த உயிர் சங்கிலி உணர்வு தொடர்பு, அந்த உணவு அந்த சங்கிலி அறுத்துறாத அப்படின்னு. புலி மாட்டை அடிக்கும், ஆட்டை அடிக்கும், திங்கும். அதுதானே அது அது அதுதான் தெரிஞ்சுதானே நாங்கள் எங்கள் ஆயர் குலம் பத்திக்கிட்டு போறாங்க. அதுல ரெண்டு மாடை திங்குது, ஆடை திங்குது, அதுக்கும் சேர்த்து தான் நாங்கள் வளர்க்குறோம். இன்னைக்கு நேத்தா நடக்குது என்னவோ இந்த புலி மேலையும் யானை மேலையும் காட்டெருமை மேலையும் பெரிய அக்கறை கொண்ட மாதிரி. அப்புறம் இவ்வளவு அக்கறைனா புலி எதுக்கு தண்ணிக்கு ராத்திரியில வீட்டுக்குள்ள வருது? ஊருக்குள்ள கிராமத்துக்குள்ள புலி பூந்துருச்சு அப்படின்லாம் எப்படி வருது செய்தி? யானை எப்படி தண்ணிக்கு தெருவில் போய் குடம் குடமா தேடிக்கிட்டு இருக்கு? காட்டெருமை வந்து இங்க தண்ணிக்குள்ள தேடி வந்து கிணத்துக்குள்ள வந்து சாகுது எப்படி? அதுல அந்த அதிகாரிகள் அறிவு கெட்டாதோ?
எல்லாத்தையும் நொறுக்கி எறிகிற காலம் ஒன்று வருது பாருங்க. இது சும்மா ஒரு பைத்தியக்கார கூட்டம் உட்காந்துக்கிட்டு என்ன தேதி செய்யறது. ஏதோ இன்னைக்கு நேற்று நாங்கள் ஆடு மாடுகளை நாங்களே உருவாக்கி வளர்த்து மேய்க்கிற மாதிரி. ஆதியில நாங்க செஞ்ச வேலையே அதுதான். முதல்ல வேளாண்மை செய்யல, முதலா செஞ்சதை ஆடு மாடு வளர்க்கறது தான். அதுக்கப்புறம் பல ஆயிரம் ஆண்டுகள் கழிச்சு கீழே இறங்கி வந்து மருத நிலத்துல வந்து நமக்கான உணவுப் பொருளை ஏண்டா நம்மளே விளைவிக்க கூடாதுன்னு விளைய வைக்க ஆரம்பிச்சேன். அந்த விளைய வைக்கிறதுக்கு அவன் தான் உயிரா துணையா இருந்தான். அது தெரியாம ஏதோ பைத்தியக்காரங்க பேசிட்டு இருப்பாங்க. இது எங்களுடைய பிறவி கடமை. எங்க ஆத்தா ஒரு வருஷம் பால் கொடுத்தா, அதுக்கப்புறம் இது வரைக்கும் அந்த ஆத்தா தான் பால் கொடுத்துட்டு இருக்கா. அந்த விசுவாசத்துக்காக பேசணும்னு வந்திருக்கேன். நன்றி. இவ்வளவு பேர்.